உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சேமிப்பு பின்னாடி பெரிய மாற்றத்தை சனி வக்கர பெயர்ச்சி முடிஞ்சும் கொடுப்பார். அதுதான் சனி பகவான் என்பதை உணர்த்தக்கூடியது இந்த சனி வக்கர பெயர்ச்சி மிதுன ராசிக்கு. ஆக இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாம் செலவாயிருச்சு சார் வரவு அப்படின்னு சொல்கிற காட்டிலையும் அந்த வரவுலையும் ஒரு செலவு சேமிப்பு என்பதை நடைமுறைப்படுத்துங்கள். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே மிதுன ராசிக்காரர்கள் ஜெயிப்பாங்க. அதே போல் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் சிறு சிறு மனக்கசப்பு வரும் அல்லது ஒரு முறிவு வரும். இருந்தாலும் யாரை நம்பி மிதுன ராசிக்காரர்கள் கிடையாது. தனித்து செயல்படலாம். ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். உட்கார நேரம் இருக்காது, சாப்பிட நேரம் இருக்காது, உழைப்புக்கு தகுந்த மிச்சம் மிச்சம் இருக்காது. நல்லா குறித்து வச்சுக்கோங்க. வந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும், ஆனால் மிச்சம் இருக்காது. மிச்சப்படுத்த முயல்வது உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய மன வை வைராக்கியம் தான். சனி கொடுத்தால் யார் தடுப்பதுன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாரை நம்பியும் இல்லாமல் சுயமாக தொழிலில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள்.
சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர். கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, சார் பன்னெண்டில் குரு சார் விரயஸ்தானம். ஏற்கனவே ரொம்ப காலமாக சனியால் ஆட்டி படைக்கப்பட்டு இப்போத்தான் வெளியில் வந்தேன்னு சொல்கிற நேரத்தில் வக்கர பயிற்சி வந்துருச்சு சார். இன்னும் பட்ட கடன் நீங்கலை சார். இன்னும் பெற்றோர்கிட்டையும் உற்றார் உறவிட்டனும் ஏச்சும் பேச்சுக்கும் ஆளாகிறேன் சார். சார் என் பையில் பணம் வைக்க முடியல சார். மிதுன ராசி சொல்கிறத நான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த சுப விரயம் அப்படின்னாலே வரவு இருக்குதுன்னு அர்த்தம். இந்த சுப விரயம் நடக்கும் பொழுது இரண்டு நன்மை இருக்குது. சுப விரயம் அப்படின்னா அங்கெல்லாம் வரவு வந்துருதான். அதே போல் இந்த விரயத்தை ஏற்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். என்ன வளர்ச்சின்னா, இந்த சுப விரயம் ஏற்படலை அப்படின்னா உடலில் ஏதாவது ஒரு டிஃபிகல்ட் கொடுத்து மருத்துவ செலவை ஏற்படுத்தி விடும். ஆனால் மாறாக இந்த சனி பகவானும் வக்கர பயிற்சி ஆனனால உங்கள் உடலில் எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. நெடுநாளாக நீங்கள் அவஸ்தைப்பட்ட மிதுன ராசிக்காரர்களாம், குறிப்பாக திருவாதிரை மிருகசீஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் மாறாக அபிவிருத்தி கொடுக்கும். இந்த நோய் ரொம்ப நாளாக மாத்திரை சாப்பிட்டுருக்கிறேன், ரொம்ப நாளாக நோய்க்கு தீர்வே கிடைக்கல, ரொம்ப நாளாக இடது காலில் வலி இருக்குதுன்னு சொல்கிறவங்க, முடி ரொம்ப கொட்டுதுன்னு சொல்கிறவங்க, கண் பார்வையில் டிஃபிகல்ட் இருக்குன்னு சொல்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தீர்வு கொடுக்கும். சார் மிதுன ராசிக்கு சரியில்லைன்னு எல்லாரும் சொல்லும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, புதனும் சனியும் நட்பு கிரகம். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது நட்பலனே கொடுக்கும் என்று ஆதி சாஸ்திர நூலில் சொல்லப்பட்டிருக்குது. அதுபோக உங்களுடைய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, எட்டில் இருந்தாலும் எட்டாம் இடத்து பலனை உங்களுக்கு சிறு சிறு அமைப்பில் தான் கொடுப்பாரே தவிர ஏற்கனவே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய முழு பலனையும் கொடுக்க மாட்டார். பெயர்ச்சி வேற, வக்கர பெயர்ச்சி வேற. ஸோ இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பணம் வருகிறது, ராசியும் நட்சத்திரமுமே வாழ்க்கை அல்ல, நம்மளோட மனமும் உழைப்பும் முக்கியம். அதனால் எனக்கு விரைய செலவு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் செலவு பண்ணிடாமல் அந்த விரயத்தின் ஒரு பகுதியாக காசை சேமித்து வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சேமிப்பு பின்னாடி பெரிய மாற்றத்தை சனி வக்கர பெயர்ச்சி முடிஞ்சும் கொடுப்பார். அதுதான் சனி பகவான் என்பதை உணர்த்தக்கூடியது இந்த சனி வக்கர பெயர்ச்சி மிதுன ராசிக்கு. ஆக இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாம் செலவாயிருச்சு சார் வரவு அப்படின்னு சொல்கிற காட்டிலையும் அந்த வரவுலையும் ஒரு செலவு சேமிப்பு என்பதை நடைமுறைப்படுத்துங்கள். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே மிதுன ராசிக்காரர்கள் ஜெயிப்பாங்க. அதே போல் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் சிறு சிறு மனக்கசப்பு வரும் அல்லது ஒரு முறிவு வரும். இருந்தாலும் யாரை நம்பி மிதுன ராசிக்காரர்கள் கிடையாது. தனித்து செயல்படலாம். ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். உட்கார நேரம் இருக்காது, சாப்பிட நேரம் இருக்காது, உழைப்புக்கு தகுந்த மிச்சம் மிச்சம் இருக்காது. நல்லா குறித்து வச்சுக்கோங்க.
வந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும், ஆனால் மிச்சம் இருக்காது. மிச்சப்படுத்த முயல்வது உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய மன வை வைராக்கியம் தான். சனி கொடுத்தால் யார் தடுப்பதுன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாரை நம்பியும் இல்லாமல் சுயமாக தொழிலில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கடும் கோபமாக பேசுறது, கடும் சொல்ல இருக்கிறது, தந்தையாரிடம் வாக்குவாதம் பண்ணுறது அல்லது தந்தையாருக்கு தெரியாமல் செய்யக்கூடியது அத்தனை முயற்சியிலும் கைவிடுங்கள். ஏன்னா சனி பகவானாகப்பட்டவர் நீதிமான். அதே நேரத்தில் ஜென்ம கர்மாவை கழி அவர் கொடுத்தே தீர்வார். அந்த இந்த வக்கர பயிற்சியில் அவ்வளோ பாதிப்பு இல்லை என்றாலும் கூட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பல்வேறு சங்கடங்களையும் சகிப்பும் தாண்டி இப்போ தான் சிறு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் திருப்பி சிறிது காலத்துக்கு மனக்குழப்பமும் மன கஷ்டமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது என்பதை நினைவில் கொண்டாலும் அதை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு வாயை குறைத்தாலே போதும் என்பதை சனி பகவான் உணர்த்துறார். விவசாயிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். எந்த ஒரு பொருளையும் எடுத்தோம் கவுத்தோம் இல்லாமல் ஒன்றுக்கு முன்னோர்களிடம் அக்கம் பக்கம் நண்பர்களும் கலந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பொருளாதார விரய செலவு இரட்டிப்பு விரயமாக ஆகாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் தங்களுக்கு உகந்த வேலையை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். என்ன தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா, சில நேரம் சோர்வாய் அப்புறம் பார்ப்போம், அந்த அவன்லாம் வேலை பார்க்கல, நான் மட்டும் தானே கரெக்டாக பார்க்குறேன், இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படின்னு சோர்வு தன்மை ஏற்படும் பொழுது நெடுநாட்களாக பார்க்காதவன் குற்றவாளி ஆக மாட்டான். எப்போயோ ஒரு தடவை சோர்வு அடைந்தவன் குற்றவாளி ஆகிவிடுவான். ஆகவே அந்த சனி பகவான் அதை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் மிதுன ராசியில் இருக்கிறவங்க, அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஸோ தொழிலில் இருக்கிறவங்களாம் இந்த அயர்வு சோர்வு தேவையில்லை. உழைக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓடிக்கொண்டே இருங்கள், உழைத்து கொண்டே இருங்கள். உழைப்புக்கு போக ஓய் ஓய்வு தேவை. உழைப்பில் ஓய்வு என்பதை மறந்து விடுங்கள் இந்த நூற்றி நாற்பத்தி நாலு நாளைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே போல் மாணவ மணிகளுக்கு ஒரு சில டீச்சர் எனக்கு ஒத்து போகல சார், எனக்கு சயின்ஸ் டீச்சர் ஒத்து போகல, எனக்கு கணக்கு டீச்சர் ஒத்து போகல அப்படின்னு சொல்கிறதுக்காக டீச்சர் அதே கிளாஸு அதே ஸ்கூலில் இருக்க போகிறாங்க, நாம தான் மாறி போக போகிறோம் கடந்து. அதனால குரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் அவங்களுக்கு நமக்கு சில நற்பலன்களை கடினப்படுத்தி தான் கொடுப்பாங்கங்கிற நினைவுல கொண்டு இதையும் எதையும் நம்மளால் முடியும், சாதிக்க முடியும் என்று மனதில் கொண்டு அந்த விஷயத்தில் கூடுதல் கவனமோ அல்லது சிலர் பாப்பாரங்களே என்று பார்க்காமல் கூடுதலாக அதை க ஆசிரியரிடம் கருத்து கேட்பதோ உங்களை அசிங்கப்படுத்தாது. மாறாக உங்களிடம் அன்பு பொழிய வச்சு உங்களுடைய படிப்பை இரட்டிப்பாக்கும் என்பதால் எதையும் படிப்பு விஷயத்திலும் ஆசிரியர் விஷயத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் கலந்தாலோசித்து செய்வது நன்மை பயக்கும். சுய தொழில் பண்ணுறவர்கள் தாராளமாக செய்யலாம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சமீப காலமாக இருப்பதால் வெளிநாட்டுக்கு தாராளமாக செய்யலாம். வெளிநாட்டுக்கு போகும் பொழுதே செலவுக்கு கணக்கு போட்டு போகாதீங்க. நான் இங்கே போய் இது வாங்கணும், நான் இதை பண்ணணும், அதை வந்து நான் நகையை திருப்பிடணும், நான் கடன்காரனுக்கு கடன் கொடுத்துடணும், வீடு வாங்கிடணும் அப்படின்னு திட்டம் போட்டு போனீங்கன்னா செயல் இழந்து விடும்.
ஆனால் உங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு திட்டம் போடுங்கள், உழைக்கக்கூடிய உழைப்புக்கு திட்டம் போடுங்கள். பலனை எதிர்பார்க்காதீர்கள், பலனை பகவான் கொடுப்பாருங்கிற மாதிரி உழைப்பை கொடுங்கள். அதை இரட்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அந்த இரட்டிப்பாக வந்தக்கூடிய லாபத்தை கூட பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அது விரயமாக கொடுப்பார். அந்த விரயத்தை சுப விரயமாக கொடுப்பார். அந்த சுப விரயம் உங்களுக்கு எந்த வகையிலையாவது உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாகக்கூடிய புத பகவானும் கொடுப்பார். கூடுதல் அம்சமாக இப்போ தற்சமய நடைமுறையில் மூன்று கிரக சேர்க்கை மிதனத்துக்கு இருக்கிறது. அதில் குறிப்பாக சுக்கிரன் இருக்குது. அப்படின்னா மனைவி பேரில் எதையும் வச்சுக்கொள்வது, மனைவி பேரில் சொத்து சுகம் வாங்குவது, மனைவி பேரில் நகை நட்டுகள் வாங்குவது, இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் பன்மடங்கு உங்களுடைய வருவாயை பெருக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் எதையும் நான் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி செய்யுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் கொடுங்கள். குழந்தைகளுக்கு எழுது பொருள்னு சொல்லக்கூடிய பேனா வாங்கி தானம் கொடுங்கள். சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள். கருப்பு வஸ்திரம் சாத்தி அவனை வணங்கி கொண்டு வாருங்கள். இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல விதத்திலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நன்மையும் கொடுக்கும். சனி வக்கர பெயர்ச்சி மிதனத்துக்கு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்காது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விரயத்தை கொடுத்தாலும் ஒரு பக்கம் சனியை பார்த்தாலும் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களும் குறையும், விரயம் நடக்கும். இது எப்படி இருக்குதுன்னா, உன் வேலையை நீ செய், என் வேலையை நான் செய்வேன், ஆனால் நீ ரொம்ப பெருசாக பாதிப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு குரு சொல்கிறார். சனி பகவான் நீ எல்லாம் நீ என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறியா, எனக்கு புதன் நட்பு கிரகம், அதனால் அவங்க சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா நீ என்ன கொடுக்குறதுனா ரெட்டிப்பு யோகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது நவம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அளவுக்கு அதிக மகிழ்ச்சியும் பொருளாதார செருக்கியும் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. தற்சமயம் இடப்பெயர்ச்சியை வைத்துக் கொள்வார்கள். வீடு விட்டு வீடு மாறுவது அல்லது வேறு புதுசாக கடையை ஷிஃப்ட் பண்ணுவதெல்லாம் இப்போ உகந்த நேரம் அல்ல. சற்று பொறுங்கள், நவம்பர் முடிய வரட்டும். இருக்கிற இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் கரைச்சல் இருந்தாலும் பொறுமையாக பேசி தீருங்கள். எதையும் மாலை பொழுது அணுகும் பொழுது சாந்தமாக உரையாடுங்கள். உங்களுடைய மனதை இலகுவாக படுத்தக்கூடியதுக்கு பகவான் சம்பந்தப்பட்ட புஸ்தகத்தை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட புஸ்தகத்தை படிக்கும் பொழுது மேன்மைப்படுத்தும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய தாய் த தகப்பனாருக்கு உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும், சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவை ஏற்படுத்தும், ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும் என்பதால் தாய் தந்தையரை சற்று கூடுதலாக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். சனி வக்கர பயிற்சியாக இருந்தாலும் தந்தை தாய்க்கு உடலில் பாதிப்பை ஏற்படுத்தி மருத்துவ செலவு வைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் தாய் தந்தையரை டெய்லி பார்ப்பது, அவர்களுக்கு உண்டான மருத்துவ ஆலோசனை பெறுவது, முதல் அவர்களோட உட்கார்ந்து நீங்கள் பேசுவது, இதெல்லாம் அபரிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மனம் விட்டு பேசினாலே நோய் விட்டு போகணும். இப்போல்லாம் பெற்றோர்கள்ட்ட பேச காலம் இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் மாற்றி கொள்ளும் பொழுது மிதுன ராசிக்கு வக்கர பயிற்சியும் பன்னெண்டாம் இடத்து குருவும் நன்மையே கொடுக்கும், வெற்றியே கொடுக்கும், வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும், நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.